நீ வரல நினைச்சுக்கோ. இங்க பாரு, நான் விஷத்துல விஷம் கலந்து எடுத்து வந்துட்டேன் ஜூஸ் பாட்டில்ல. இதை குடிச்சிருவேன் நான் கண்டிப்பா. குடிச்சிட்டு இங்கேயே செத்து போய் கிடப்பேன்.
ஏன்னா சாவுற அண்டாவாயா அண்டாவாயா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பையல.
இல்ல பாட்டி, இவ தான் பாட்டி அந்த பொண்ணு. அழகா இருப்பா பாட்டி அவ.
அழகுதான் யார் இல்லைன்னா நம்ம லெவலுக்கெல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு பிறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும்.
நீங்க வேணா பேசி பாக்குறீங்களா பாட்டி ஒரு முறை? பயப்படுறா பாட்டி, பயப்படுறா. அப்படி என்ன பயம் அவன் புருஷனை பார்த்து? அப்படி என்ன பயம் அவன் புருஷனை பார்த்து?
அப்ப இவனோட கள்ளக்காதலா?
ஆமா பாட்டி, கேட்டா அவன் புருஷன் தான் எனக்கு கத்துறான், முடியாது, அவன் அடிப்பான், என்னை கொலை பண்றான்னு பயப்படுறான். நான் கேட்கிறேன், ஏன் இது தெரியாத? 3 வருஷத்துக்கு முன்னாடி அவன் புருஷன் வந்து அடிப்பான்னு தெரியாதா? பாத்தி இப்போ எனக்கு மயக்கமா வருது, கண்ணுல.
விஷங்கள் அந்த சரைய குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
இல்ல பாட்டி, அதுல விஷம் வந்திருக்கேன் பாட்டி.
அம்மா எப்ப பார்த்தாலும் விஷம் நோசம் நோசம்னு இருக்க.
நான் செத்துறேன்டி, நான் செத்து போயிடுறேன். வேணாண்டி, நீ எனக்கு வேணும்டி. நான் செத்துருவேன், சத்தியமா நான் செத்துருவேன். இந்த ஏரியில விழுந்து செத்துடுறேன் நான். எனக்குன்னு யாருமே இல்லை இந்த உலகத்துல.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
அப்ப நீ வரமாட்டியா? நீ வருவியா மாட்டியா? நான் பாரு உனக்காக இங்க ஒரு அரை மணி நேரம் காத்துட்டு இருப்பேன். நீ வரல நினைச்சுக்கோ. இங்க பாரு, நான் விஷத்துல விஷம் கலந்து எடுத்து வந்துட்டேன் ஜூஸ் பாட்டில்ல. இதை குடிச்சிருவேன் நான் கண்டிப்பா. குடிச்சிட்டு இங்கேயே செத்து போய் கிடப்பேன்.
ஏன்னா சாவுற அண்டாவாயா அண்டாவாயா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பையல.
எனக்கு யாருமே இல்லை கேட்கறதுக்கு. நான் சத்தியமா அந்த ஏரியில விழுந்து செத்துருவேன். என்னை யாரும் தடுக்க முடியாது. என் கூட இப்ப யாருமே இல்லை. இங்க வேலைக்கு வந்தேன் பாட்டி. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ண பாட்டி ரொம்ப, மதுரையில. அவளை நானும் உயிருக்கு உயிரை 3 வருஷம் லவ் பண்ண பாட்டி. இப்ப நான் ஏமாத்துறா பாட்டி என்ன அவ?
10 வருஷம்ல உயிருக்கு உயிரா சாந்தியை காதலிச்சோம்ல. அவ அப்பன் ஜாதி பிரச்சனையால எனக்கு கெட்டு கொடுக்க மாட்டேன்ட்டான்.
இல்ல பாட்டி, கல்யாணம் பண்ணிக்க தான் சொல்றேன் பாட்டி. நானு வா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஒன்னுன்னு சொன்னா வரமாட்டா பாட்டி, வரமாட்டா பாட்டி. என் வீட்டு கேட்டா என் வீட்டுல வந்து பிரச்சனையாகுது, என் வீட்டுல திட்டுறாங்கன்ற பாட்டி. அப்புறம் எதுக்கு பாட்டி பழகணும் என்கிட்ட? நான் செலவு பண்ணது இது வரைக்கும் அவளுக்கு ஒரு இதில் 3 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன் பாட்டி. நகை எடுத்து கொடுத்தேன், ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன்.
வேஸ்ட்டுப்பா.
அதுவும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா செருப்பு கேட்பா, கம்மல் கேட்பா.
நான் சொல்கிறது கேளு. அதெல்லாம் அதுமாரிலாம்
ஏன் ஏன் பாட்டி எனக்கு மட்டும் இப்படி நடக்குது?
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அதெல்லாம் ஏமாற்றிட்டு வாங்கி துண்டுட்டு போகிறவங்கள போய் காதலிச்சு அப்படி தான் போவானுங்க.
ஏ ஆரம்பத்திலேயே தெரியல பாட்டி அவளுக்கு இது நடக்காதுன்னு தெரிஞ்சவ அப்பயே சொல்லியிருக்கணும். எல்லாம் அனுபவிச்சிட்டா, எல்லாம் அனுபவிச்சிட்டா.
அனுபவிச்சுட்டு வாங்கிக்கினா வீட்டுக்கு போட்டா வேணாம்.
இப்ப வாடி கல்யாணம் பண்ணிக்கலான்னா வேணாமா, நான் வரல, எனக்கு பயமா இருக்கு, வேணாம், எங்க வீட்டுல கத்துவாங்க, வேணான்றா. என் லெட்டர் எழுதி வச்சுட்டு என் சாவுக்கு காரணம் அவ தான் எழுதி வச்சிருக்க.
எழுதி அப்படியே கால் காட்டினால போயிட்டு அப்புறம் விசாரணை பண்ணிடுவாங்க. நான்
என் பாடி எங்கேயாவது இங்க கடந்த கண்டிப்பா போலீஸ்காரங்க எடுக்கிறப்ப இந்த லெட்டர் பார்ப்பாங்கல்ல பாட்டி.
அதெல்லாம் இருப்பான் போலீஸ்காரன். இப்போ எடுப்பான் போலீஸ்காரன். போனால் போதுடா போடா, ஜனத்தொகை குறையிட்டுண்டான்னு போவான். இது முட்டாளாக தெரியும்.
எப்ப என் மேல இறக்கப்படுறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லையா பாட்டி?
யாரும் இறக்கப்பட மாட்டாங்க. நம்ம முட்டாள் நம்ம தான் வாழ கற்றுக்கணும் ஃபஸ்ட்டு. கோழையாக மட்டும் வாழக்கூடாது, தைரியமாக வாழணும். வெள்ளம் இன்னொருத்தி ஆகுது அவளுக்கு கோசம் போய் நீ செத்துச்சா உனக்குன்னா அவளுக்கு நஷ்டமாக போட போதா?
அழாதீங்க சார், அழாதீங்க.
உன்னால் அவளுக்கு எதுனா நஷ்டம் வரப்போதா? அதை சொல்லு ஃபஸ்ட்டு. நீ நல்லா யோசனை பண்ணி நீ சம்பாதிக்கிற, நீ சாப்பிட்ற. அவன் என்ன சம்பாதிச்சாந்தா உனக்கு ஒரு வேளை சோறு போட போறா? சாப்பிட்டியாப்பா?
இல்ல பாட்டி, இவ தான் பாட்டி அந்த பொண்ணு.
நல்லாதாங்கிறா.
அழகா இருப்பா பாட்டி அவ.
அழகுதான் யார் இல்லைன்னா நம்ம லெவலுக்கெல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும்.
கண்ணாடி போட்டுட்டு இவ்வளவு ஸ்டைலா நிக்கிறா பாருங்க.
அழகு என்றைக்கும் ஆபத்து தான்பா. அழகாக இருக்கிறேன்னா அழகு என்றைக்கும் ஆபத்து தான். அழகை காட்டி மயக்கி மயக்கி சம்பாதிக்கிறவங்களாம் பாவம். நீ ஃபோன் பண்ணால் மதுரையிலேருந்து வந்துடுவாளாவா?
நான் சொல்றேன் பாட்டி, நீ போட்ட துணியோட வா, நான் உன்னை வச்சு காப்பாத்துறேன்னா அதுக்கு சொல்றா வேணாம் முடியாது, எங்க வீட்டுல கத்துவாங்கன்ற.
ஆ
நீங்க வேணா பேசி பாக்குறீங்களா பாட்டி ஒரு முறை?
வேணாம் வேணாம் சாமியார்,
பயப்படுறா பாட்டி, பயப்படுறா.
வேணாம் வேணாம்.
அப்படி என்ன பயம் அவன் புருஷனை பார்த்து? அப்படி என்ன பயம் அவன் புருஷனை பார்த்து?
அப்ப இவனோட கள்ளக்காதலா?
கல்யாணம் ஆகிட்டலா? வேற கல்யாணம் பண்ணிக்கிறாளா?
ஆமா பாட்டி, கேட்டா அவன் புருஷன் தான் என்ன கத்துறான், முடியாது, அவன் அடிப்பான், என்னை கொலை பண்றான்னு பயப்படுறான். நான் கேட்கிறேன், ஏன் இது தெரியாத? 3 வருஷத்துக்கு முன்னாடி அவன் புருஷன் வந்து அடிப்பான்னு தெரியாதா?
இதெல்லாம் தப்பு தானே. ஒருத்தன் முன்னாடி நம்ம கூப்பிட்டா அப்புறம் அவன் பொண்ணு அவன் ஆம்பளை சும்மா இருப்பானா?
அப்புறம் எதுக்கு பாட்டி பழகணும்?
அது முட்டாள் தானம்பா. அவன் ஆம்பளையா கல்யாணம் பண்ணாத போனா இருந்தா கூட உன்னாட கிளம்பி வருவா. கல்யாணம் பண்ண போய் எங்கன்னா ஒரு ஆம்பளையான் விட்டு வருவாளா? நான் கேட்குறேன்.
குல்பை சாப்பிட்றப்பெல்லாம் தெரியலையா பாட்டி அவளுக்கு? பலூடா சாப்பிட்றப்ப தெரியலையா அவளுக்கு? பாக்ஸ் பாக்ஸா ஐஸ்கிரீம் வாங்கி தருவோம் பாட்டி அவளுக்கு. நானு எல்லாத்தையும் தின்னா புறம்போக்கு உக்காந்துக்கிட்டு.
எல்லாம் சாப்பிடுவா.
அப்பெல்லாம் கேட்டா, டேய் இதெல்லாம் உன் புருஷன் கிட்ட தெரிஞ்ச என்னடி அவனா, அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுவா.
சென்னையில டெல்லியில இருந்தா கூட கண்டுபிடிச்சிடுவானுங்க. இப்பெல்லாம் நெட்டில் போட்டே கண்டுபிடிச்சி பதிப்பான்.
நினச்சிக்காது மாட்டான் போலீஸ்காரனை. நீ எந்த டெல்லியில இருந்தாலும் விட மாட்டான். அதுவும்
இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள செத்துருவோம் பாட்டி.
அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அதுல சந்திப்போம்.
அவ இல்லாத வாழ்க்கையை நடிச்சு கூட பார்க்க முடியல.
அது அவ வீட்டாண்டே போய் கேளு போ.
அவன் புருஷன்கிட்டயே கேட்பேன், நானும் அவனா அவன் புருஷனா பாத்துடுறேன்.
ஓ தைரியம். அவ ஒருத்தங்கிட்ட இருக்கிறவள போய் வாடின்னு கூப்பிட்டா எப்படி வரும்?
பாட்டி ஒரு போன் பண்ணி தரேன், அவள்கிட்ட பேசி பாக்குறீங்களா?
வேணாம் வேணாம் எப்பப்பா சாமி, அந்த தேவையிலே தேவையில்லை நமக்கு.
இல்ல பாட்டி, நான் இந்த கெஸ்ட் குச்சிடுறேன்
போதை ஏறி போச்சுன்னா இப்படித்தான்.
பாட்டி. நான் செத்துட்டீங்க, நான் கிடந்தானே நீங்க கொஞ்சம் போலீஸ்காரங்க வந்தா சொல்லுங்க பாட்டி.
நான் இங்கே தானே உட்காந்துருப்பேன், நீ போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறேன். அப்படியே உட்காரு, நவுந்து உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி போ, நவுரு, அது அந்த பக்கம் உட்காரு, நவுரு. உலகம் நடிப்புடா சாமி. போ, அப்படி போய் படு, இந்த பக்கமாக போய் படு, தண்ணி போதை தெளிட்டோம், அப்புறமா பேசு.
பாட்டி நான் போதில் இல்லை பாட்டி.
போ.
பாட்டி இப்போ எனக்கு மயக்கமா வருது, கண்ணில்.
பெசங்கள் அந்த சரைய குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
தவணா குடிச்சா செத்துருவியா?
இல்ல பாட்டி, அதுல விஷம் வந்திருக்கேன் பாட்டி.
அம்மா எப்ப பார்த்தாலும் வேஷம் நோசம் நோசம்னு இருக்க.
காலையிலே கலந்துட்டேன் பாட்டி நான்.
உலகம் நடிப்புடா சாமி. அப்படி போய் படு, அதை போ, அந்த அந்த இது அண்ட போய், அந்த ரவுண்ட் அண்ட உள்ளே போய் படு, போ, தேடிட்டு போ.
பாட்டி இதுல போன் வந்துச்சுன்னா எடுத்து நீங்க சொல்லிடுங்க பாட்டி, நான் செத்து போயிட்டேன்னு சொல்லிடுங்க பாட்டி.
வேணாம் வேணாம், நீ எப்பா உன் போனை எடுத்துக்கு நவுரு ஃபர்ஸ்ட், அதை அப்படி போய் படு, போ, நீ போ போ, அங்கே போய் படு, அங்கே போ, உலகம் நடிப்பு போ, அங்கே போ,
நீங்க நான் செத்து போயிட்டேன்னு சொல்லிடுங்க. அம்மா அம்மா
தொண்டை ரொம்ப கவுதடா. விஷம் அப்படித்தானே இருக்கும்.
போ போ, அங்கே அப்படி போ, அது அங்கே போய் படு, போ, மாங்க மரத்தில் போ, எடுத்துன்னு போ, போனை எடுத்துன்னு போ.
பாட்டிடா பாட்டி உங்க கூட நான் செல்ஃபி எடுத்துக்கிட்டுங்களா?
நீ வேணாம் வேணாம், நவுரு ஃபஸ்ட்டு, நவுரு நவுரு ஃபஸ்ட்டு, நவுரு, ஏந்திரு ஏந்திரு, இடத்த விட்டு காலி பண்ணு, போ, ஏந்திரு, நவுரு.
ஒரே செல்ஃபி. நான் போறேன் பாட்டி. நான் அங்க எங்கேயாவது செத்து போய் கிடந்தா நீங்க கொஞ்சம் போலீஸ்காரங்கிட்ட சொல்லுங்க பாட்டி.
நான் சொல்கிறேன், அங்கே போ, அது போலீஸ்காரங்க, அந்த போலீஸ்காரங்க நம்புறேன். ஏந்திரு, ஏன் போ. ஏய், எனக்கு தெரியும், நீங்கள் பேசுறது எனக்கு தெரியும் சாமி.
உண்மையிலேயே பாட்டி வந்து வேற லெவலு. பாட்டி ரொம்ப thanks.
நீ எனக்கு தண்ணி ஊற்ற
அதான் உங்களை அதான் சொல்றேன்ல, உங்களை மாதிரி பெண்கள்லாம் இந்த நாட்டுல வாழ்றாங்க பாருங்க.
நான் சொன்ன உலகம் வந்து ரொம்ப நாட்டில் அறியாத பசங்கள்லாம் வந்து இந்த காலத்தில் ரொம்ப கெட்டு போச்சப்பா, புரியுது?
இப்படிப்பட்ட பெண்கள்லாம் நம்மளோட தமிழ்நாட்டுல எவ்வளவு இருக்காங்க பாருங்க. கேட்டு போயிட்டாங்க.
ஆம்பளை பசங்களாம் இங்கே இது ஆயிடுச்சு, பொண்ணுங்க நம்பி போகிற எல்லாமே கெட்டுடுறாங்க. இது மாதிரி நான் தமிழ்நாட்டு ஆள், புரியுதா?
வேற லெவலு கெத்து கிராமத்தாலு.
நான் கிராமத்து பொண்ணு.
பொண்ணுலாம் சொல்லக்கூடாது, என்ன பொண்ணுன்றீங்க டக்குன்னு.
புரியுதா? ஆமாம், அதுக்கு இல்லை, அது மாதிரி வந்து அது மாதிரி நான் கிராமத்துலேருந்து வந்து இங்கே வந்து சமுதாய கூட்டத்தில் வேலை செய்ய வந்துக்கிறேன்.
கிராமத்து ஏ பாட்டி கூட ஒரு போட்டோ எடுத்துக்கண்ணா. போட்டோ கிளிக்.
அது மாதிரி நீ
எனக்கு அப்பா இல்லை, அம்மா என் கூட தான் இருக்காங்க.
போகிறோம், அது போகிறோம் ராஜா. நான் உக்காந்து என் பேர் மஞ்சுளா.
பாட்டி உங்க பேர் சொல்லுங்க பாட்டி. எந்த ஊர் பாட்டி?
நான் செஞ்சி பக்கம் மலையனூர் சைடாண்டிருக்கிறேங்க.
செஞ்சி பக்கம் மலையனூர் மஞ்சுளா.
வளர்த்தி வளர்த்தி வளர்த்தி
மலையனூர் மஞ்சுளானா இனிமேல் வந்து கொக்கா.
வளர்த்தி, சொந்த ஊர் வளர்த்தி.
Okay okay okay.
எங்களை தாண்டி தான் மலையனூர்.
விவசாயம் பண்றீங்களா ஊர்ல?
விவசாயம் தான்ப்பா, விவசாயம் தான்.
சூப்பர். இப்போ எப்படி இருக்கு விவசாயம் ஊர்ல எல்லாம்?
ஊர்லாம் மழை இல்லைப்பா, வேலை கிடையாதுப்பா. அதனால தான் சத்திரத்து வேலைக்கு வந்துக்கிறேன்ப்பா நான். ரொம்ப ரொம்ப கஷ்டம்ப்பா எனக்கு.
சரியாயிடும் பாட்டி, சரியாயிடும்.
ஒரு பொண்ணு.
சரி, என்ன சாப்பிட்றீங்க?
எனக்கு எதுவும் வேணாம் சாமி. நான் ஐயப்பன் கோயிலில் நல்லா.
ஏதாவது ஜூஸ் வாங்கிட்டு வந்து தட்டுங்களா பாட்டி உங்களுக்கு?
எனக்கு வேணாம் சாமி, நான்
நான் எனக்கு உங்களுக்கு எதாவது நான் வாங்கி தரணும், ஏதாவது பண்ணணும் போல இருக்கு. நீங்கள் சொல்லுங்க, என்ன வேணும் சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து தர சொல்கிறேன்.
எனக்கு வேணாம் சாமி, எனக்கு வேணாம் சாமி, இதே போகிறோம் சாமி. நான் இங்கே ஐயப்பன் கோயிலில் சாப்பிட்டு எனக்கு வேணாம் சாமி.
என்ன மனசு பாருங்க, இந்த மாதிரி வெள்ளந்தியான மக்கள்லாம் இருக்கிறனால தான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது தமிழ்நாட்டில்.
நான் வந்து நம்ம வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லா அதுங்க இப்போ நல்லா படிக்கணும், அதுங்க நல்லா முன்னேறணும், நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும், வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், நல்லா ஒழுங்காக நல்லா அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்.
ஏதாவது சம்பாதிக்கணும், அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கணும், கூட பிறந்தவங்க நல்லா பார்த்துக்கணும்.
ஓகே, அதான் நம்மளுக்கு.
ஓகே பாட்டி, வணக்கம் சொல்கிறேங்க.
ஓகே, அதே தான். வணக்கம்.